Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன tips சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க. நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சுருவோங்க. இந்த மாதிரி வைக்காமல் நம்ம வீட்டில் வந்து வேண்டான்னு தூக்கி போடுற இந்த ஆயில் கவர் ஒன்று போதுங்க, நம்ம சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வர்றக்குங்க. பாருங்கள், இப்போ இந்த ஆயில் கவரில் வந்து இந்த சப்பாத்தி மாவு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா கவரில் இருக்கிற ஆயில் எல்லாமே வந்து மாவில் வந்து நல்லா ஒட்டிடுங்க. அதே சமயத்தில் மாவும் பா மாவும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சப்பாத்தி வந்து செய்யும்போது பார்த்திங்கன்னா சப்பாத்தி நல்லாவே சாஃப்டாக வருங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்து எல்லாத்து வீட்லேயும் வந்து மீனெல்லாம் அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. மீன் என்ன தான் நம்ம வந்து நல்லா கழுவி எடுத்தாலும் மீனில் வந்து அந்த கவிச்ச வாசங்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாதுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா மீன் பாருங்கள் இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்குவோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதோட இப்போ சேர்க்குற பொருள் முக்கியமான பொருளுங்க. அதில் வேறு ஒன்றுமே இல்லை, நம்ம வீட்டில் அரிசி கழுவுற தண்ணி தாங்க. இந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் மீன் கழுவி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மீனில் அந்த வாசம், அந்த கவிச்ச வாசங்கிறது சுத்தமாகவே இருக்காதுங்க. மீனும் சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ பாருங்கள், நான் மீன் நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் வந்து பருப்பு எல்லாமே வந்து வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமானாவே போதுங்க, குக்கர் ஃபுல்லாக அப்படியே வழிஞ்சு வந்துடுங்க. அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து பாருங்கள். நம்ம வீட்டில் you use பண்ணுற இந்த டம்ளர் தாங்க. இதை டம்ளரோ இல்லை ஒரு சின்ன பவுலோ எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி தண்ணி அதிகமாக வைக்கிற சமயத்தில் இந்த மாதிரி வந்து பா குக்கருக்குள்ளே வந்து சேர்த்து விடுங்க. இந்த மாதிரி சேர்த்து விடும்போது பார்த்திங்கன்னா குக்கர் விசில் வந்தாலும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவாக வெளியே வராதுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வைக்கிறீங்க அதே அளவுக்கு வந்து நல்லா வெந்து வருங்க.
கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நார்மலாகவே வந்து நான் அடுப்பில் எப்பயுமே வந்து ஒரு எண்ணெய் பிசுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. நம்ம என்ன தான் வந்து க கழுவி எடுத்தாலும் அந்த எண்ணெய் பிசுக்கு போகாதுங்க. அந்த மாதிரி சமயம் இருக்கிற சமயத்தில் இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து பாருங்கள். உங்கள் அடுப்பு எப்பயுமே புதுசு போல் அப்படியே ஜொலிக்குங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கோல்கேட் தாங்க. இந்த மாதிரி கோல்கேட் எடுத்து கொஞ்சமாக இந்த மாதிரி எல்லா பக்கமும் போட்டு விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கூட செலவாகாதுங்க. அதே சமயத்தில் அடுப்பில் கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கே வராதுங்க. பாருங்கள், அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பாஞ்சில் வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுங்க. உங்களுக்கு தேய்க்கும் போதே நல்லா ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுங்க. எண்ணெய் பிசுக்கே சுத்தமாக இருக்காதுங்க. ஃபஸ்ட்டு இந்த ஸ்பாஞ்சில் வந்து நல்லா தேய்ச்சி விட்ருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து தேய்ச்சி விட்டாச்சுங்க. இப்போ ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி தொடச்சி விடுங்க. இப்படி துடைக்கும் போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் பிசுக்கு சுத்தமாகவே போயிருங்க. நம்ம தண்ணியே கொஞ்சம் கூட செலவு பண்ணாமல் அடுப்பை வந்து ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அடுப்பில் கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கே இல்லைங்க. பாருங்கள், கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் வந்து இஞ்சி அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. இஞ்சி விலை கம்மியாக இருக்கும்போது வாங்கி வைக்கும்போது பார்த்திங்கன்னா சில சமயங்களில் இஞ்சியில் அப்படியே பூசணம் பிடிச்ச மாதிரி ஆயிருங்க. இந்த மாதிரி முளை கட்டின மாதிரியெல்லாம் ஆகுங்க. அந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் நம்ம இஞ்சி வாங்கும்போது எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கிறதுக்கு இந்த ஒரு டிப்பை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இஞ்சியை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. பாருங்கள், நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த இஞ்சியை வந்து நல்லா மண்ணே இல்லாமல் சொன்னாலும் சுத்தமாக வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க.
பாருங்கள், இப்போ இஞ்சியும் நல்லாவே கழுவியாச்சுங்க. இப்போ இன்னொரு தண்ணியில் கூட நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு காட்டன் டவுல் எடுத்துருக்கேங்க. இந்த டவுல் மேலே கழுவுன இஞ்சியெல்லாம் போட்டு வச்சுக்கலாங்க. போட்டுட்டு வந்து நல்லா ஈரமே இல்லாமல் இந்த இஞ்சியை நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. சுத்தமாக வந்து இஞ்சியில் வந்து ஈரமே இருக்கக்கூடாதுங்க. அதனால் நல்லாவே தொடச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ இஞ்சி நல்லாவே தொடச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து சட்டுங்க ஏதாச்சும் இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த இஞ்சியை வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக வந்து வச்சு கொடுங்க.
அந்த இஞ்சியில் இருக்கிற ஈரமெல்லாம் நல்லா போகணுங்க. அது வரைக்கும் வந்து நல்லா இந்த மாதிரி இஞ்சியை திருப்பி திருப்பி கொடுங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் சுட்டு எடுக்கிறதுனால இஞ்சியில் வந்து எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் உங்களுக்கு தெரியாதுங்க. டேஸ்டெல்லாம் எப்பயும் ஒரே மாதிரி தான் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறனால பார்த்தீங்கன்னா இஞ்சி கூட கொஞ்சம் கூட ஈரம் இருந்தால் கூட நல்லா வந்து ஆறிடுங்க. இந்த மாதிரி பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இஞ்சி ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு வந்து கெடாமல் இருக்குங்க. நீங்கள் எப்படி இஞ்சி வைக்கிறீங்களோ அதே மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன்லாம் ஆனுன்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.